விஜயகாந்த் இந்த மனுஷன் பா ஒரு எம்ஜிஆருக்கு அப்புறம் ரொம்ப ஒரு பெரிய கட்சி ஆரம்பித்து வாழ்ந்து இப்போ வரைக்கும் மக்கள் மத் மனசில் வந்து வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு மனுஷன்னா அது வேறு யாரையும் சொல்ல முடியாதுங்க. நம்ம விஜயகாந்த் சார் மட்டும்தாங்க சொல்ல முடியும். எம்ஜிஆருக்கு எப்படி ஒரு வெறித்தனமான ரசிகர்கள் இருக்காங்களோ அதே மாதிரி நம்ம விஜயகாந்த் சாருக்கு இருக்காங்க. அவர் இப்போ நம்ம கூட இல்லைனாலும் அவரோட படங்கள் மூலமாக இப்போ வரைக்கும் நம்ம கூட தாங்க இருக்கார் அப்படின்னு எனக்கு என்னமோ தோணுது. உங்களுக்கு என்ன? எனக்கு வந்து அதில் அதில் வந்து ரொம்ப ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ வரைக்கும் விஜயகாந்த் சார் வந்து நம்ம கூடயே இருக்காங்க. அவரோட நல்ல தாட்ஸ் இப்பயும் இருக்குது. ஏன் இப்போ கூட ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச ஒரு பத்து பேருக்கு நான் சாப்பாடு போடுறேங்கிறாங்கல்ல, அதுவே வந்து ஒரு பெரிய விஷயந்தாங்க. ஆனால் அவரோட உடம்பு சரியில்லாமல் இருந்ததுக்கும் அவர் இறந்ததுக்கும் ஒரு நிகழ்ச்சியான காரணம் இருக்குதுன்னு ராதா ரவி சார் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு வாங்க போய் பார்க்கலாம். தமிழ் திரையுலகில் கேப்டன் என்று எல்லோராலும் புகழப்படுபவர் விஜயகாந்த். அவருடைய படங்களில் மட்டுமில்லாமல் நிஜத்திலும் அவ்வளவு தைரியமானவர். நட்பிலும் அவர் இலக்கண இலக்கணமானவர் என்றே சொல்லலாம். தான் கடந்து வந்த பாதையை ஒருபோதும் மறக்காதவர். பாசத்துக்கு சொந்தக்காரர். அந்த வகையில் அவர் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் கூட தமிழ் சினிமா ரசிகர்களின் மனதில் இன்றும் தனியிடத்தை பிடித்துள்ளார். கேப்டன் பிரபாகரன் என்ற படத்தில் நடித்ததில் இருந்து ரசிகர்கள் அவரை கேப்டன் என்று செல்லமாக அழைக்க ஆரம்பித்தனர். நடிகர் சங்க கட்ட கடனை அடைக்க அரும்பாடுபட்டு சாதித்தும் காட்டினார். அந்த வகையில் அவர் அனைத்து நடிகர்களுக்கும் பிடித்தமானவர். தயாரிப்பாளர்களின் நடிகர் என்றும் சொல்லா சொல்லலாம். அவரை வைத்து யார் நஷ்டம் அடைந்ததும் இல்லை. அந்த வகையில் யாருக்காவது உதவி என்று அவர் கேள்விப்பட்டால் ஓடோடி போய் செய்வார் என்கிறார் அவரது உற்ற நண்பரும் நடிகருமான ராதாரவி. அவர் விஜயகாந்தை விஜய் என்றே அழைப்பார். அவர் விஜயகாந்த் குறித்து என்ன சொல்கிறார்னு பார்க்கலாமா? விஜயகாந்த் படங்களில் நிறைய செய்யாமல் இருந்திருக்கான். அதிக படங்களும் நான் தான் செஞ்சுருக்கேன். விஜயகாந்த் மாதிரி நல்லவன் உலகத்தில் கிடையாது. எல்லாரும் சொல்கிறாங்க சாப்பாடு போட்டிருக்காருன்னு. ஆனால் அது மட்டும் இல்லை, உதவி வேணுங்கிறவங்களுக்கு உதவி செய்வார். நான் வீட்டில் இருக்கேன், என் வீடு வந்து பேங்க் பேங்க்கில் ஒரு பிரச்சனையாக ஆகிடுச்சு, நான் வாடகை வீட்டில் இருந்தேன். அங்கிருந்து வந்து விஜயகாந்த் என்னை பார்க்க வந்தார். நட்பில் விஜி, வாகை சந்திரசேகர், எஸ் எஸ் ராஜச்சந்திரன், பாண்டியன், தியாகு எல்லாரும் நல்ல நண்பர்கள். இப்போ தியாகு, சந்திரசேகர், நான் நானும் தான் இருக்கோம். விஜயகாந்த் இறந்தது எனக்கு ரொம்ப பாதிப்பு. ஆனால் அவர் உடம்பு சரியில்லாமல் இறந்ததுக்கு அவர் பெட்டர். ஒரு உடம்பு சரியில்லாமல் இருந்ததுக்கு அவர் இறந்ததே பெட்டர். அவங்க மனைவி அவரை பார்த்துக்கிட்டு அவருக்கு கடைசியாக எ என்னென்ன பெருமை சேர்க்கணுமோ அதையெல்லாம் செஞ்சுருக்காங்க. இப்போவும் அவருக்கு இந்த இடத்துல விஜயகாந்தை புதைச்ச உடனே அதை கோவிலாக ஆக்கணும்னு பேர் பட்டுட்ருக்காங்க. கல்யாண மண்டபத்தை மட்டும் நிறுத்திட்டாங்க. மிஸ்ஸஸ் விஜயகாந்த் இல்லைன்னா கஷ்டம், இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தாங்க இது. இதை படிக்கும்போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. Vijayakanth sir, hats off sir. இன்னும் எங்கள் மனசில் நீங்கள் இருக்கீங்க சார். இன்னும் இந்த தமிழ் சினிமா எத்தனை நாள் இருக்கோ அத்தனை நாளும் எல்லாரோட நெஞ்சங்கள்லையும் கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க சார். உங்களை யாரும் மறக்க மாட்டாங்க சார்.
இறந்தா தானே சார் மறக்கிறதுக்கு. நீங்கள் இன்னும் எங்களோட வா நெஞ்சில் வாழ்ந்துட்டுருக்கீங்க சார். மேலும் இது போல் சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.